உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதனால நீங்க கூடி வந்திருக்க உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத பகுதி நான் வந்து காலையில இது படிச்சேன். படிக்கும்போது இந்த சம்பவம் இதுல வந்துச்சு. இது உங்களுக்கும் பிரயோசனமா இருக்கும். நிறைய பேர் வேத வேதத்தை படிக்காதவங்களும் இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு படிச்சவங்களா இருந்தாலும் சற்று ஞாபகப்படுத்தி விடுறேன். ஏசாப்பா அற்புதம் செய்யறவர், ஏசாப்பா சர்வ வல்லமுள்ள தேவன், அவரால் கூடாது ஒன்றுமே இல்லை. நான் வாசிக்கிறேன். ஆஹ் ரெண்டு ராஜாங்க மூணாம் அதிகாரம் பதினஞ்சு முதல் ஆஹ் ஒரு சில வசனத்தை வாசிக்கிறேன். இப்பொழுதும் ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். இது எந்த காலத்தில் நடக்குது? எலிசாவும் காலத்தில் நடந்த சம்பவத்தை வாசிக்கிறேன். கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த பொழுதே கர்த்தருடைய கரம் அவன் மேல இறங்கிற்று. அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்க, நீங்க காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்க ஆடு மாடுகளும் உங்க மிருக ஜீவங்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரா நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த சம்பவத்தை வந்து நான் வாயினால சொல்றேன், இந்த வாசிக்கிறேன் கொஞ்சம் நேரம் ஆகும் பாருங்க. இது கீழே உள்ள சம்பவத்தை பார்த்தாக்க மோவாபியர் வந்து இஸ்ரவேல் ஜன ஜனங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ண புறப்பட போறாங்க புறப்படுறாங்க புறப்பட்டு வர்றாங்க. இப்ப இது கீழே இது இப்ப வந்து மழை பெஞ்சாது, மழை இல்லாதபடி என்ன செய்யுச்சு? வாக்கா வெட்டியாச்சு, தண்ணி நிரப்பப்படுது, தண்ணி கிடக்குது. இப்ப இந்த தண்ணி கிடக்க கிடக்கும் பொழுது இந்த மோவாபியர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ண புறப்பட்டு வர்றாங்க. புறப்பட்டு வரும்பொழுது அந்த தண்ணீரை பாக்குறாங்க கீழே. ஆஹ் இது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல அந்த அந்த சம்பவங்களை நம்ம பார்க்கலாம். அப்ப அந்த தண்ணீரை பார்க்கும்போது சூரியன் வந்து ஆஹ் அந்த தண்ணீர் மேல பட்டதுனால அந்த தண்ணீர் வந்து சகப்பா அப்படியே ரத்தமா தெரியுது. ரத்தமா தெரிஞ்சதுனால அந்த மோவாபியர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அவர்களோட யுத்தம் பண்ண வந்த ஜனங்க, மோவாபியர்கள் ஆண்டவரோட பிள்ளைங்க தான். ஆனா இவர்கள் வந்து தப்பா ஒரு தப்பு செய்து பிறந்த பிள்ளைகள்னால வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து எப்ப பார்த்தாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொஞ்சம் கசப்பு கொடுக்கிறவர்களாகவே இருக்கிறாங்க. வேதத்தை நல்லா படிச்சாக்கா தெரியும். அப்ப இவங்க வந்து இந்த ரத்த கலரை பார்த்தோம்னு அவங்க சொல்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்க அந்த ராஜாங்க அவங்களே தனக்கு தங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு வெட்டுக்கிட்டு மாண்டுட்டாங்க பேருக்கு. அதனால இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள போயிட்டு அந்த தேசத்துல அந்த பாளையத்துல போயிட்டு நம்ம உடைமைகள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வருவோம் வாங்கன்னு சொல்லி அங்க புறப்பட்டு வர்றாங்க. புறப்பட்டு வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்க அங்கேதான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த கண்ணுக்கு என்ன செய்யுது? அந்த தண்ணீர் ரத்தம் போல தெரியுது. அவங்க செத்துட்டாங்க. நான் அவங்களோட மனசு என்ன, அவங்களோட கசப்பு, அவங்க முடிஞ்சு போச்சு, அவங்க அழிஞ்சிட்டாங்க. என்ன செய்வான்? அவங்களோட உடைமைகளை கொள்ளடிப்போம்னு சொல்லி இவங்க பேசிட்டாங்க வர்றாங்க. இந்த தண்ணீரானது அவங்களுக்கு ரத்தமா எப்படி ஆண்டவர் காட்டுறாரு.
ஆனா உங்களுக்கு பாக்குறதுக்கு தண்ணீர் வந்து தண்ணியை தான் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அது ஆசீர்வாதமா தான் தெரியும். நீங்களும் ஆண்டோட பிள்ளைங்களா? இஸ்ரவேல் ஜனங்கன்னா யாரு? கர்த்தரோட பிள்ளைங்க, ஆண்டோட பிள்ளைங்க. அந்த தண்ணீர் வந்து உங்க கண்ணுக்கு தண்ணீரா தான் இருக்கும். ஆனா அதை போய் என்ன செய்யறாரு? சத்துருக்கு ரத்தம் போல காட்டி இவங்களை மாட்டி விடுறதுக்காக உள்ள உள்ளுக்கு என்ன செய்யறாரு? தன்னோட ஜனங்க மத்தியில கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து அங்கே போயிட்டு பாளையத்துக்குள்ள நுழையும் பொழுது இஸ்ரேல் ஜனங்க அவங்க மேல எழும்பி அவங்களை அடிச்சு ஓட ஓட துரத்தி வட்டி போடுறதா சில சம்பவங்களை பாக்குறோம். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை பாருங்க, இங்க மேல பாக்குறோம். ஆஹ் நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனாலும் நீங்களும் உங்க ஆடு மாடுகளும் உங்க மிருக ஜீவங்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆண்டவரால செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. அவரு செய்யறது பேர்பட்ட வந்து நல்ல ஒரு பெரிய காரியம். வந்து அவரை நம்மளாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒரு அதிசயமான காரியங்களை, அதிசயமான சம்பவங்களை, செய்ய முடியாத எப்பேற்பட்ட காரியத்தை இருந்தாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்யறதுக்கு அவர் சர்வ வல்லமுள்ள தெய்வம். இயற்கை மேல அவருக்கு அதிகாரம் உண்டு. அவர் நினைச்சா செய்ய முடியும். இந்த நாள் கூட ஒரே வெயிலா இருக்குது, நமக்கு கொஞ்சம் மழை பெய்யாதா, கொஞ்சம் பூமியெல்லாம் குளிராதா, கொஞ்சம் இந்த மர செடியெல்லாம் வந்து குளுமையா எழுந்துறாதா, இல்ல பட்டு போதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா இயற்கைக்கு அதிபதி நம்ம தேவன். அவரால் செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை. அவர் நினைச்சா செய்ய முடியும். காற்றையும் காண மாட்டோம், மழையும் பார்க்க மாட்டோம், என்ன செய்யும்? வாக்கா நிரப்பப்படும். அதே போல வந்து அவரால் வந்து சர்வத்தை செய்ய வல்லம் உண்டு. உங்க வாழ்க்கையில கூட, உங்க குடும்பத்துல கூட இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை, இயற்கைக்கு அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத விஷயங்கள். எனக்கு இது நடக்குமா, என்னுடைய குடும்பத்துல நடக்குமா, என்னோட சூழ்நிலையில மாறுமா அப்படின்னு கூட நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா உங்களை செய்ய இயேசுவால முடியும். எப்படி இது காற்றும் பார்க்க மாட்டோம், மழை பெய்யாது, தண்ணி நிரப்பப்படுமா? எப்படி அவர் செய்ய முடியும்? அவர் இயற்கைக்கு அதிபதி, அவரால் எதை செய்ய முடியும். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால உங்க மத்தியில சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம பட்டுக்கோட்டை சபையில வந்து ஒரு விசுவாசி, அவர் வந்து ஆஹ் நல்லா நிறைய கழனி காட்டெல்லாம் வச்சிருந்தாரு. அவருடைய கழனி வந்து மேட்ல இருக்கும். மற்ற கல அவருடைய சகோதர கழனி வந்து கீழே இருந்துச்சு. தண்ணி ஆறு தண்ணி வந்து உடனே இருக்க இதுக்கு பாயும், டக்குன்னு ஏறிடும். ஆனா மேல உள்ள அந்த வயலுக்கு ஏறது அவருக்கு கஷ்டம். ஆனா இவர் விவசாயம் நடத்தாம இருக்கிறாங்க. பாக்கி எல்லா இடத்துலயும் விவசாயம் நடக்குது. ஆனா இவர் என்ன என்ன செஞ்சாரு? ஜபத்தையும் பண்ணாரு இருக்கு. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் வந்து சொல்றாங்க, ஆஹ் அவருடைய பேரை சொல்லி, உன் வயல் பூரா நிரம்பி நிக்குது, தண்ணி நிரம்பி நிக்குது, உன் கிணறுலாம் நிரம்பி நிக்குது, தண்ணி அலமோதுது, வந்து பாருன்னு கூப்பிடுறாங்க. இவருக்கு ஒரே பயம், நம்ம கிறிஸ்தவனை மாறினதுனால நம்ம சகோதரர்களை ஏதாவது குறி வச்சு நம்மளை கொல்றதுக்காக கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு இருந்தார். திரும்ப திரும்ப தொல்ல.
சரி நம்ம போக கூடாதுன்னு அவரோட மனைவி அனுப்புனாராம். போய் பார்த்துட்டு வா, போய் கழனிய. கழனின்னு சொன்னா வயல், அந்த பக்கம்லாம் வயல் தான் சொல்லுவாங்க. போய் பார்த்துருவோம்னு சொன்னா அவருடைய அவருடைய கழனி மட்டும் வயல் எல்லாமே வரப்பு. அங்கெல்லாம் வரப்பு பார்த்தா பெரிய பெரிய உயரமா இருக்கும், நம்ம இடுப்பு அளவு இருக்க இருக்கும். சில வரப்புல நின்று பார்த்தா அடுத்த கழனிக்குள்ள யாரு இருக்கிறாங்கன்னு தெரியாது, அவ்வளவு உயரமான வரப்புகளா இருக்கும். அதெல்லாம் நிரம்பி அப்படியே தண்ணி அலமோதிக்கிட்டு நிக்குதான், அப்படியே நிரம்பி நிக்குதான். எப்ப மழை பெஞ்சிச்சு எப்ப நிரம்புச்சுன்னா தெரியல. இவர் போய் அவர் மனைவி போய் பார்த்துட்டு, ஆமாங்க தண்ணி நிரம்பி தான் நிக்குது, எப்படி வந்துச்சுன்னு தெரியலங்க, எப்ப மழை பெஞ்சிச்சு எப்ப நிரம்புச்சுன்னு தெரியல. அப்புறம் போய் இவர் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு என்ன செய்தாராம், விவசாயம் பண்ணாராம். அப்பேற்பட்ட சர்வ வல்லமுள்ள தேவனாக நம்ம வணங்குறது. அதனால அதை விட்டுட்டு அங்க வந்து பெருசா சொன்னாங்க, என்னமோ சொன்னாங்க, அங்கே களி சொல்றதுல பெருசா சொன்னாங்க, அங்கே குறிப்பாக்குறதுல பெரிய நல்ல விஷயம்லாம் சொன்னாங்க, அங்கே போவோம் இங்கே போவோம்னு நம்ம போக கூடாது. நம்ம தேவன் அதிசயங்களை செய்யற தேவன். அவரை நம்பினோம்னு சொன்னா காற்றையும் பார்க்க மாட்டான், மழையும் பார்க்க மாட்டான், வாக்கா நிரப்பப்படும். அதே போல உங்க வாழ்க்கையிலும் அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். நீங்க ஆண்டவர் நம்பி பாருங்க. ஆமென்.